வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்குற ஒரு ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கர் 36 சென்ட்டு. இது வந்து எம்டி பூமி தான். பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது, ஒரு போர்வெல் இருக்குது. நல்லா ரெக்டாங்கிள் சேஃபான ஒரு பூமி. கட்ரோடு பேஸ்லேயே இருக்குது. பக்கத்துலேயே பஞ்சாயத்து ரோடு ப்ளஸ்ஸு மெயின் வாய்க்கால். தோட்டத்துக்கு போகிற கிளைங்க இது. மெயின் வாய்க்கால்லேருந்து பிரிஞ்சு வர்ற கிளை. வாய்க்கால் தண்ணி தளமடைங்க, நல்லா வாய்க்கால் தண்ணி பாயி இப்போ மக்காச்சோளம் பயிர் பண்ணிக்கிறாங்க. 2 ஏக்கர் 36 சென்ட்டு. இதோட விலை ஒரு ஏக்கர் 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா செஞ்சேரிமலை உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து உள்ள 4 கிலோமீட்டர். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு விவசாயத்துக்கு சூப்பர் இடம். ஒரு தென்னை மரம் போடுறதுக்கு நல்ல இடம். உள்ளே வந்து எந்த விதமான டவரோ லைனோ எது கிராஸ் இல்லை. ஒரு போர்வெல்ல நல்ல தண்ணி, சரியான தண்ணி இருக்குது. ஒரு 850 அடி போர் ஓட்டி வச்சுருக்காங்க. இது சிந்தெழுப்புங்கிற இடத்துலேருந்து உள்ளே வந்தோம்னா செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து 4 கிலோமீட்ரு. இதோட விலை ஒரு ஏக்கர் 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976805723. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.